மக்களே, என்னமே இந்த கத்தரிக்காயை பர்னாலில் வச்சு எப்படி சுட்டு எடுக்கன்னு பார்த்தீங்களா? இப்படி சுடணும். இப்படி சுட்டு நல்லா தீயில வந்த பிறகு அதை பிரித்து எடுக்கணும். அது தொலியெல்லாம் உரித்து எடுக்கணும். உரித்து எடுத்த பிறகு அதுக்கு பிறகு அதை நம்ம கத்தரிக்காய் தொக்கு பண்ணணும். அது பண்ணும்போது காட்டுறேன். அது சுடது உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இதை இப்போ நான் காட்டினேன். மக்களே, இது வந்து கத்தரிக்காய். இந்த கத்தரிக்காயை கேஸில் சுட்டு, கேஸ் பர்னரில் வச்சு சுட்டு கத்தரிக்காய் தொக்குன்னு சொல்லுவாங்க, கத்தரிக்காய் பர்த்தான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு கேஸ் பர்னரில் வச்சு சுட்டு அதை எல்லாம் சரி பண்ணி கத்தரிக்காய் தொக்கு பண்ணும்போது உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், காட்டுறேன். என்ன மக்களே, சரியா? கத்தரிக்காய் எப்படி சுட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா? இது என்னமோ அப்படியே தொலியை எடுத்துட்டு நல்லா நாலா சைடும் தொலியை எடுத்துட்டு பிரித்து அதுக்கு பிறகு பண்ணதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதை கத்தரிக்காய் தொக்குன்னு சொல்லுவாங்க. என்ன கத்தரிக்காய் கேஸ் பர்னரில் வச்சு அதை சுட்டு எடுத்த பிறகு இப்படி இருக்கும், இந்த கலரில் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் கருப்பாக இருக்கான்னு நினைக்காதுங்க. இதுனா இதுக்கு மேலே உள்ள தொலியெல்லாம் நான் இனிமேல் எடுத்துருவேன். எடுத்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சுட்ட பிறகு அது இந்த மாதிரி இருக்கும். என்ன கத்தரிக்காய் இப்போ சுட்ட கத்திரிக்காயை தொலி எடுத்தாச்சு. தொலி எடுத்த பிறகு அது இந்த கலரில் இருக்கும். இனிமேல் இந்த கத்திரிக்காயை அப்படியே காம்பை எடுத்துட்டு அப்படியே பிரித்து விட்டு எந்த ஒரு கரிஞ்ச தொலியும் இல்லாமல் பார்த்து அதுக்கு பிறகு நான் மசாலாவில் மிக்ஸ் பண்ணுவேன். அதுக்கு பிறகு காட்டுறேன். கத்தரிக்காயை சுட்ட கத்திரிக்காயை தொலியெல்லாம் எடுத்துட்டு இப்போ நான் அதை பிரித்து வச்சுட்டேன், உழைச்சிட்டேன், உழைச்சி பிரித்து வச்சுருக்கேன். என்னமே தான் இதில் மசாலா போடுவேன். மசாலா போடும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன்னு சொல்கிறேன். என்ன இப்போது முதல்ல கொஞ்சோல கடுகு போடுறேன். அதுக்கு பிறகு கொஞ்சோல சீரகம் போடுறேன். அதுக்கு பிறகு கருவேப்பிலை போடுறேன். அதுக்கு பிறகு வெட்டி வச்சுருக்க வெங்காயம் போடுறேன். இனிமே இதில் 2-3 பூண்டும் போட்டிருக்கேன். இந்த தக்காளி பழத்தில் 2-3 ஒரு 4 அரிசி பூண்டு போட்டிருக்கேன். இனிமேல் நான் இந்த தக்காளி பழத்தை இந்த வெங்காயம் வறுத்த வெங்காயத்தில் போடுறேன்.
கொத்தமல்லி இலை போடுறேன். கொத்தமல்லி இலை. அதுக்கு பிறகு கொஞ்சோல புளி ஊற்றணும். புளியை கரைச்ச புளி நல்லா சுத்தமாக கழுவிட்டு நனைய வச்சு அதை கரைச்சி எடுத்துருக்கு. புளி எவ்வளோ வேணும்னா ஒரு 5 ஸ்டார் சாக்லேட் இருக்கும்ல, 5 ரூபா சாக்லேட்டு, அவ்வளோ பெருசில் போட்டால் போதும். கத்திரிக்காய் இப்போ இப்படி உழைச்சி வச்சுருக்க, சுட்டு உழைச்சி வச்சுருக்க கத்திரிக்காயை இனிமே இதில் வந்து ஆட் பண்ணணும். தெரியுமா? மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு கத்திரிக்காய் தொக்கு இந்த கலரில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இனிமேல் இதை வெந்த பிறகு பிளேட்டில் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். கத்தரிக்காய் தொக்கு இப்போ ரெடியாக இருக்குது, பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருக்குது. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூடயோ பிரெட்டு கூடயோ சாதம் கூடயோ எது கூடயும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல நாள் பெருநாள் வீட்டில் கெஸ்ட் யார் வந்தாலும் நீங்கள் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு சந்தோஷப்படலாம். பெரிய வேலை இல்லை, சின்ன வேலை தான். நிறைய மசாலாவும் தேவை கிடையாது. கொஞ்சம் இப்போ நான் கொஞ்சம் சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்ன கேட்டால் உங்கள்கிட்ட சொன்னால் போதாது, நான் சாப்பிட்டு பார்த்து இருக்க டேஸ்ட்டை உங்கள்கிட்ட சொன்னால் தான் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நான் சாதத்தில் சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்ன இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு ருசித்து உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ரசம் வச்சுருக்கேன். ரசம், இது வந்து பருப்பு, இது வந்து தயிர், இது வந்து கத்தரிக்காய் தொக்கு, இது ரைஸு. நம்ம மக்களே, தமிழ் பண்பாட்டில் இப்போ பொங்கல் வரப்போகிற நாள், தை மாதம் பிறந்து நம்மளுக்கு பொங்கல் வர நாள். அதனால உங்களுக்கு நான் எல்லாம் காய்கறி சமையலாக காட்டுறேன். உங்களுக்கு வந்து நான்வெஜ் காட்டலை, காய்கறி சமையலாக காட்டுறேன். இதை தான் நீங்கள் ரொம்ப விரும்புவீங்க. இந்த டைமில் இதை தான் சாப்பிட நீங்கள் விரும்புவீங்க. அதனால நான் உங்களுக்கு இதே காட்டுறேன். இன்னொன்று மக்களே, முக்கியமாக நான் சொல்கிறது என்னென்னா, சில பிள்ளைங்களுக்கு உடம்புல எண்ணெய் சத்து இல்லாமல் காலெல்லாம் ஒரு மாதிரி தொலியெல்லாம் காஞ்ச மாதிரி இருக்கும். பெரிய ஆட்களுக்கும் அப்படி இருக்கும். பெரிய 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 பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எல்லாத்துக்குமே இருக்கும் எண்ணெய் சத்து உடம்புல இல்லாத மாதிரி. இந்த கத்தரிக்காயில் வந்து நல்ல எண்ணெய் சத்து இருக்குது. டயபெட்டிஸ் கிடையாது, சுகர் எதுவும் யாருக்கும் கூட்டாது, பிபி கூட்டாது, எதையும் கூட்டாது. அதனால் இது ஒரு நல்ல காய் தான் கத்தரிக்காய். எண்ணெய் சத்து அதில் ரொம்ப இருக்குது. அதனால் நீ கத்தரிக்காயை நல்லா சாப்பிட்டா நம்மளுக்கு ஸ்கின்னில் வந்து நம்ம தொலியில் வந்து நம்மளுக்கு எண்ணெய் சத்து வரும். அதனால மேலே தொலியில் ஒரு வெள்ளையாக ஒரு மாதிரி இருக்கும், எண்ணெய் சத்தே இல்லாத மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு இந்த கத்தரிக்காய் கூட்டு நல்லா சாப்பிட்டா நம்ம தொலிக்கு ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால இதை நீங்கள் விரும்பி சாப்பிடுங்க, நாங்களும் விரும்பி சாப்பிடுவோம்.